தனக்காரகனா இருக்கக்கூடிய குரு பகவானின் ராசியில பிறந்தவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க நீங்க பாருங்க, எப்பவுமே அடுத்தவங்களுக்கு உதவுறதுல அதிகமா ஆர்வம் உள்ளவங்களா இருப்பீங்க. குருவின் ஆதிக்கத்துல பிறந்த தனுசு ராசி அன்பர்கள் பணத்தின் பின்னாடி ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிது அப்படிங்கக்கூடிய இயல்பு கொண்டவங்க. உங்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு பாருங்க, மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. அது பலமா அமையுமா பலவீனமா அமையுமா அப்படிங்கிறத பத்தி தான் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல பல முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. தனுசு ராசி நீங்க வந்து குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இதுல மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. நீங்க வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க, எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வையும் மேன்மையும் பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். ராசி பலன் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி வாழ்க்கையில நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அடிப்படை கணிப்பா இருக்கு. அந்த வகையில இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு பாக்குறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டா உங்களோட வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் உங்க சுய ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், வீட்டிலேருந்து எளிய முறையில் உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வு பெற இது ஒரு சிறந்த வாய்ப்பா இருக்கும். தவறு விடாம பயன்படுத்திக்கோங்க. சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி மற்றும் ராகுவும், சுகஸ்தானத்தில் சந்திரனும், அஷ்டமஸ்தானத்துல குருவும், பாக்கியஸ்தானத்தில் கேதுவும், லாபஸ்தானத்தில் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகளை பார்த்தா எதுலேயுமே நிதானமாக செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்கள். அடுத்தவங்களோட ஆலோசனையை கேட்கும் தன்மை இருந்தாலுமே கேட்கறதோட மட்டும் சரி, ஆனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வீங்க. இப்படி சில விஷயத்துல எப்பொழுதுமே நீங்கள் எடுக்கிற முடிவு மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்துல இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியம் சிறப்பாக வெற்றி வாய்ப்பு தரப்போகுது. வெற்றிகரமாக நடந்து முடியும். பண வரத்துமே அதிகரிக்குது, எதிர்பார்த்த உதவியும் கிடைக்குது. மன சஞ்சலம் தேவையில்லாம வரலாம், அதை மட்டும் தவிர்க்க பாருங்க. வீண் பகை ஏற்பட்டு நீங்கும். எவ்வளவுதான் திறமையா நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே பாராட்டுக்கு பதில் விமர்சனம் வரும். திடீர் கோபம் இது இருக்கும். உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க தேவையில்லாம கோபத்தை தூண்டுவாங்க. அதுல மட்டும் கவனமா இருங்க. பிடிவாதத்தை தவிர்த்தா நல்லது. வீண் செலவுமே கொஞ்சம் இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியத்துல மெத்தனமான போக்கு வரும். வாடிக்கையாளர்கள் கிட்ட கோபமான வார்த்தைகளை பேசாம சாந்தமா உரையாடுனா வியாபார விருத்தியை நீங்க செய்யலாம். பண வரத்து திருப்தி தரும் வகையில இருக்கு. செலவுமே கொஞ்சம் அதிகமாக தான் அமையும்.
உத்தியோகத்தில் இருக்கிற நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். சக ஊழியர்கள்கிட்ட கடுமையாக பேசாமல் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல் உங்களுக்கு தேவையில்லாமல் கோபத்தை தூண்டலாம். அவங்ககிட்டயுமே ரொம்பவுமே கவனமாக பேசணும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளயுமே திடீர் கருத்து வேற்றுமை வந்து போகும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து போங்க. பெண்களுக்கு மற்றவங்களோட செயல் வந்து திடீர்னு கோபத்தை தூண்டும். எதிர்பாராத உதவியுமே இருக்கும். வீண் செலவு குறைச்சிக்க பாருங்க. கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் எதுலேயுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படணும். எளிதில் முடிய வேண்டிய காரியத்தை கூட நீங்கள் கொஞ்சம் தாமதமாக செய்வீங்க. எந்த விஷயத்தையுமே ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுத்தினா நன்மையை பெறலாம். அரசியல் துறையில் இருக்கிற நீங்கள் மன தைரியம் அதிகரித்து நன்மையை பெறுவீங்க. எதையுமே எதிர்கொள்ளும் துணிச்சல் அதிகரிக்குது. எதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே போல் இஷ்டத்திற்கு விரோதமான காரியங்கள் நடந்தாலும் முடிவு சாதகமாக இருக்கும். அதனால நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை மட்டும் சிறப்பாக செய்யுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். மெத்தனமான போக்கு நீங்குது. சுறுசுறுப்பாக பாடத்தை படித்து நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. நீங்கள் கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டால் நல்லதாக இருக்கும். இப்போதாங்க இந்த வருடம் பிறந்தது போலவே இருக்குது. அதுக்குள்ளே இந்த வருடம் முடியவே போகுது. இந்த மாதத்தோட கிரகநிலை அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கம் ரெண்டையுமே கலந்த ஒரு பயனை தான் தருது. நன்மையை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். தீமை வரக்கூடாது அப்படின்னா எச்சரிக்கையாக செயல்பட்டாலே பெரும்பாலும் நீங்கள் உயர்வை பெறலாம். சனி பகவானின் முழு பார்வையுமே உங்களுக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்குது. அரசியல்வாதிகள் ரொம்பவுமே இப்போ கவனமாக செயல்படணும். இந்த கிரக அமைப்பால் பாருங்க சில நன்மைகளும் ஏற்பட போகுது. அது என்ன அப்படின்னா, குரு வக்கரமடைஞ்சு கடகம் ராசியில் இருக்கிறாரு. அடுத்த மூணு மாதம் அவர் வக்கரமாக தான் இருப்பார். விருச்சிக ராசியில புதன் சுக்கிரன் ரெண்டு கிரகம் இணையுது அப்படின்னா அது வந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரும். இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பலனும் கிடைக்குது. கவனமாக செயல்பட வேண்டிய விஷயங்கள் வந்து நீங்கள் திறமையாக செயல்பட்டால் நல்லது. எல்லாமே நல்ல பயனை தான் கொடுக்கும் நீங்கள் கவனமாக இருந்தா. இல்லைன்னா அது பிரச்சனையை கூட கொடுத்துரும். தனுசு ராசியோ அல்லது தனுசு லக்கணமோ இந்த சேர்ந்த நபர்களுக்கு சூரியன் செவ்வாய் இப்போ சேர்ந்து இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல குரு வக்கரமாகவும் இருக்கிறாரு. சனியின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையில பிரச்சனை அழுத்தம் அதிகமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் இந்த கால் முட்டி, தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனை வரும். டென்ஷனை குறைச்சிக்க பாருங்க. பெரும்பாலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல நான்காம் இடத்துல சனி இருக்கிறாரு. உங்க தாயின் உடல்நிலையில ஆரோக்கியம் செலுத்தணும். உங்களோட ஆரோக்கியத்தையுமே நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். எப்போவோ செஞ்ச பிரச்சனையை நினச்சி பேசிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த சமயத்துல கணவன் மனைவி ஆரோக்கியத்தை சீரும் சிறப்புமா பார்த்துக்கிட்டா நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல நீங்க சில மாற்றத்தை இப்போ செய்வீங்க. இந்த மாற்றம் நல்ல ஒரு உயர்வுமே கொடுக்கும்.
பயணத்தால் ஆதாயமும் இருக்குது. நூறு சதவீத முக்கிய மாற்றம் பயணத்தால் உங்களுக்கு இப்போ ஏற்படும். மிகவும் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நீங்கள் திறமையை கையாண்டா நல்ல விஷயங்களாகவே செய்யலாம். புதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வேலை விஷயமா வீட்டை விட்டு வெளியில் தங்கி உங்களோட பணிகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு சிலருக்கு பாருங்க, பயணங்கள் அப்படிங்கும்போது மலை பிரதேசங்கள் செல்வது போன்ற வாய்ப்பும் கிடைக்கும். குடும்பத்தோட கோவில் செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டாகுது. புதன் மற்றும் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இப்போ யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது. இதனால் சந்தோஷம் அதிகரிக்கும். வெளிநாடு போகிறது, இன்ப சுற்றுலா போகிறது, ஆன்மீக சுற்றுலா சொல்வது, இந்த மாதிரியான வாய்ப்பு உண்டாகும். அதுவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தான தர்மங்கள் செய்கிறது ரொம்பவுமே நல்லது. அதுவும் குலதெய்வ வழிபாடாக இருந்தால் தனுசு ராசி அன்பர்கள் நல்ல ஒரு உயர்வை பெற முடியும். குடும்பத்தோடு குலதெய்வம் செ கோவில் சென்று வழிபடுங்க. ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு வாங்க. நன்மையை நீங்கள் பெறலாம். ரத்த அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன், கோபம் இதெல்லாமே அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பெரும்பாலும் பிரச்சனையை போட்டு மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வேதனைப்பட தேவையில்லை. கோபத்தை தவிர்த்தா நல்லது. சந்தோஷமும் பொருளாதாரமும் எண்பது சதவீதம் நல்லாவே இருக்குது. உலகளந்த பெருமாளை மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதுவும் வைகுண்ட ஏகாதசி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைய தினம் நீங்கள் ரங்கநாதரை வழிபடுவதால் நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் கட்டாயம் பெற முடியும். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படியான வாய்ப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பொது காரியத்தில் உள்ளவங்க சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை பெறுவீங்க. எல்லா வகையிலுமே உயர்வு இருக்கு. நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க எப்பொழுதுமே எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த மாதம் பொது காரியத்தில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கான கொடுக்கப்பட்ட பணிகளை சரியாக செய்யுங்க. நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை பெறுவீங்க. குடும்பத்திலையுமே இதுவரைக்கும் இருந்து வந்த சண்டை நீங்கி தம்பதி உங்களுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். நினச்சபடி பண வரவுமே சீரான உயர்வை தரும். தொழிலதிபர்கள் உங்களுடைய உற்பத்தியை இப்போ அதிகரிங்க. நல்ல ஒரு லாபத்தையும் பெறுவீங்க. அதுக்கப்புறம் பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பொறுமையோடு செயல்பட்டால் நல்லது. வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடியை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்த பிள்ளைங்கள் இப்போ உங்ககிட்ட வந்து சேருவாங்க. வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். தந்தை மகன் உறவு சுமூகமாக மாறும். அதுக்கப்புறம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் ஊழியர்கள் நினைச்ச இடத்துக்கு மாறுதல் பெறுவீங்க. தங்க நகை வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு வரும். அதே நேரம் உங்கள் பணியாளர்கள்கிட்ட நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். வியாபாரிகள் நல்ல நிலையை அடையக்கூடிய யோகம் இருக்குது. வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் வந்து சேரும். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால குருவுக்கு வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதனால எல்லா வித பிரச்சனைகளும் தீரும், மன கஷ்டம் நீங்கும். இந்த மனக்குழப்பம் ஏற்படுது இல்லையா, அந்த ஒரு சூழலுமே குரு பகவானின் அருளால் உங்களை விட்டு தீரும். நெய் நெய் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் உண்டாகும், அறிவுத்திறன் அதிகரிக்கும். குருவின் பரிபூரண அருளாலும் தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் குரு பகவானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த கிரக அமைப்பு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம சேனலில். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதை அனுப்புங்க.